ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிஷா மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு, 2 கிலோ நாட்டுக்கோழி குழம்பு
அது எதெல்லாம் இதெல்லாம் வச்சு வரும்.
இதில் ஆக்க போகிறேன். பற்ற வைப்பா, இன்னும் கொஞ்சம் திறந்து விட்டுக்கப்புல. அடுப்பு ரெடி ஆயிருச்சு. எடுத்து காமி பீஸெல்லாம் அடிச்சு கையை வச்சு அடிக்கும். நாட்டுக்கோழி.
எக்கு எக்கு
என்ன பிள்ளை பேச மாட்டேங்கிற? முன்னாடியெல்லாம் நிஷாவெல்லாம் வந்து அடுப்படியில் உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ திண்ணைக்கு வந்துட்டா அடுத்த ரோட்டுக்கே வந்துடுவான். அடுத்த காட்டுக்கு,
இது அவுட்டோர் குக்கிங் பண்ணுறதுக்கு தானே இந்த அடுப்பு வாங்கினது.
அது அடுத்த காட்டுக்குள்ள சமைச்சுக்கிட்டு இருக்கா.
சரி, இப்போ என்ன
இப்போ என்ன இந்த
நாட்டுக்கோழி எந்த ஸ்டைலில் வைக்கிற? தஞ்சாவூர் ஸ்டைலா, இல்லை எங்கள் அத்தை ஸ்டைலா, மாமியார் ஸ்டைலா, எங்கள் அம்மா ஸ்டைல்லையா, இல்லை உன் ஸ்டைல்லையா?
நான் என் ஸ்டைலில் வைக்கிறேன். என் ஸ்டைலில் தான்.
நல்லா 2 கிலோ நாட்டுக்கோழி. இது வந்து கடையிலையெல்லாம் வாங்கலை, நம்ம வீட்டில் உள்ளது.
1 கிலோ 1 கிலோ 1.25 கிலோ.
1.25 கிலோ வரும் நம்ம வீட்டில் உள்ளது. வீடியோ எடுக்கிறதுக்காக கோழியெல்லாம் கொல்றீங்க அப்படின்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. வேறு என்ன பண்ணுறது, வளர்க்குறதே கொல்றதுக்கு தானே. என்ன பிள்ளை ஒரு பக்கமாக இது என்ன வருது? இது ஒரு அடுப்பு கொதிச்சிருமா? இடையில கேசு தீர்ந்து போயிருமா?
அடுத்தது எடுத்து மாட்டிடுவேன். நான் 2 சிலிண்டர் இருக்குல்ல,
தீரவே தீராதுங்க சார். நான் தான் சொல்கிறேன்ல, நல்லா ஃபுல்லாக வச்சுக்க, ஃபுல்லாக ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுக்க, ஃப்ளேம் ஃபுல்லாக வை.
இதான் சொல்லுது.
இது 5 கிலோ வரைக்கும் தாங்குன்னு இருக்காங்க. இப்போ அடுப்பு பட்டக்குன்னு உடஞ்சி உளுந்து இன்னொன்று என்ன ஆக போகுதுன்னா வெடிச்சிரும், டிம்மில்னு வெடிச்சிரும்.
வெடிச்சுன்னா நான் ஓடிடுவேன்.
உஷாராக உட்காந்துக்க ரன்னிங்கில் போகிறதுக்கு.
என்ன பட்டக்கிராம போகுது.
என்ன பட்டை கிராம்பு மிளகு ஜீரகம் என்னமோ போடுற.
வெங்காயம்
இது கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல ஆக்கிறதுக்கு உனக்கு? அப்படியே உட்காந்த இடத்துலையே நின்றுக்கிட்டுலாம் ஆக்க வேண்டியதில்லை. என்ன பிள்ளை கரெக்டு தானே?
சட்டி வேற சாஞ்சிக்கிட்டு இருக்கு.
பிடிச்ச கறி துணி எங்க? இது கறி துணி வேண்டியது இல்லையோ இதுக்கு, குக்கர் தானே. நல்லா கொதிக்குதா? அட்டி என்ன அனல் அடிக்குதுல்ல நல்லா. என்னடி சிரிக்கிற?
அனலுக்கு சிலிண்டருக்கு அடிச்சு சிலிண்டர் அடிச்சிட போகுது.
சிலிண்டர் வெடிச்சிச்சுன்னா பார்த்துக்க, உஷாராக இது பண்ணிக்க. நான் கொஞ்சம் எதுக்கு நவந்து வந்துட்டேன்னு சொல்லு பார்ப்போம்.
அதான் நீ எப்பயும்
இல்லை நவந்து வந்துட்டேன்னா இப்படி நேராக நிற்காம, ஏன்னா இது சிலிண்டர் வந்துச்சுன்னு வச்சுக்க நேராக, அதனால் அங்கிட்டாவது பறந்து போகட்டும் சிலிண்டரு.
அதான் நீ சைடு வாங்கிலே தெரியுது.
ஏ வேணாம் நிஷா, எனக்கு கொஞ்சம் ரிஸ்க் ஒன்றும் தோணுது. இது வீட்டுக்குள்ளேயே செஞ்சிட்றியா? ஆ,
இதுக்கு தானே ஆசைப்பட்டாய்.
நான் எதுக்கும் ஆசைப்படல. ஏய் நீ கொஞ்சம் எட்டி கையெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக செய்யும்.
இப்படி செய்யவா?
ஜவ்வுடாலாம் பக்கத்தில் உட்காராத, எட்டி உட்காந்துக்கா. இது என்ன அடுப்புன்னே தெரியல. சிலிண்டர் சூடாகுதான்னு பார்த்துக்க. தொட்டு தொட்டு பார்த்துக்க சிலிண்டரை.
சூடாகல இல்லை, கூலிங்காக தானே இருக்குது.
இங்க இங்க சூடாகுது.
சூடாகுது. ஏதாவது வெடிச்சு கிடிச்சிட போகுது. நாட்டுக்கோழி குழம்புக்கு பதிலாக அப்புறம் ஏய் எட்டி உட்காரியே. உனக்கு பயம் இருக்குல்ல, எனக்கு பயம் இருக்கும்ல. ஏய் நார்மல் கேஸ்லேயே போய் வீட்டிலேயே போய் செஞ்சிட்றீ, இது வேறு வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லிவிட்டு அது சம்பவ கூதிய. இப்போ என்ன அது வெங்காயம். ஆனால் இதில் உடனே வதங்கிறதுல்ல.
நிறைய இது வச்சிருக்கோம், கேஸ் வச்சிருக்கோம். ஆனா இதை ஆஃப் பண்ண போதில் இங்கே தான் சுடுது.
எங்கே
இந்த இடத்துல அனல் சுடுது.
அப்புறம் வேறு என்ன? இன்னொரு இது ஒரு பிளேட்டு மாதிரி மேலே போட்டு வச்சுக்க என் பிள்ளை. ஒரு பிளேட்டு மாதிரி வச்சு அதில் தோசை திருப்பி தோசைக்கல்ல வச்சு அப்படி கூட வச்சுக்கலாம்ல.
அந்த அளவுக்கு ஹீட் வராது.
ஆனால் இது சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன அது?
நல்லா இருக்கு, யூஸ்ஃபுல்.
பாரு, இந்த வீடியோ ஒரு 10,000 வியூஸ் போயிருச்சுன்னா உனக்கு இன்னும் நான் 4 அடுப்பு இது மாதிரி வாங்கி தரேன். இதை விட பெரிய அடுப்பு வாங்கிட்டு வந்துடுறேன்.
இது மாதிரி வாங்கணும். பிரியாணி அண்டாலாம் வச்சு சமைக்கிறோம்ல, சிலிண்டர், அது பாட்டுக்கு இதாகணும்.
அது மாதிரி இந்த மாதிரி சிலிண்டரை போட்டு விட்டு அது மாதிரி பிரியாணின்ற அது பாட்டுக்கு இதாகும். கருகி போயிருச்சு வெங்காயம்லாம்.
மழை நாள்ல அப்பதான் நம்ம பாட்டுக்கு உள்ள அழகா அந்த அடுப்பை வச்சு
ஒரு மேகியாவது ஆக்கி சாப்பிட்றலாமே. இல்லாட்டி ஒரு இட்லி பானையை வச்சு இட்லியாவது சுட்டுடலாம். ஒரு 4 இட்லியாவது சுட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு இது பண்ணிடலாம். அடுப்பு நல்லா தாங்க இருக்குது. அது நம்மளோட இது பயம். கேஸை தொட்டு தொட்டு பார்த்துக்க, எதுவும் ஹீட்டு ஹீட் ஆகுதானே. கொஞ்சம் சிம்மில் வேணாலும் வச்சுக்கிறியா? ரொம்ப ஹீட் ஆகாதுல்ல. ஆனால் இந்த ஆட்டுக்கறியும் இதுவும் இதுதான்.
ஆட்டுக்கறியா?
இல்லை, ஆட்டுக்கறியும் நாட்டுக்கோழியும் வேவுறது ரொம்ப லேட்டாகும்.
நாட்டுக்கோழிங்களா? ஆட்டு
பிராய்லர் கோழியாக இருந்தால் 5 நிமிஷத்தில் நிமிஷம் ஆக்கிடுவா. விசில போட்டு விட்டு எட்டி வந்துட்டோம்னு வச்சுக்க, அது வெடித்தாலும் சரி கொதிச்சாலும் சரி. இது என்னது இப்போ என்ன ஊற்றுன?
தக்காளி பேஸ்ட் 3,
எத்தனை தக்காளி? 3 தக்காளி. இப்போ என்ன அது போட்டிருக்க?
வெங்காய பேஸ்ட்,
ஆனால் இது நல்லா வீடியோ எடுக்கலாம், நல்லா இருக்குடி. வெங்காய பேஸ்ட்டா?
அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
என்னென்னு சொல்லு புள்ள. வெங்காய பேஸ்ட்டு,
அதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்றேன்ல.
அது கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்க சொல்லவே இல்லை.
கொத்தமல்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆனால் இது கொஞ்சம் கூலிங்காவா அந்த சிலிண்டரும் கூலிங் ஆயிரும். சிலிண்டரை தொட்டு பார்த்துக்குவோம். கூலிங்காக ஜில்லுன்னு தாண்டி இருக்குது. கேஸு ஜில்லுன்னு தான்.
இங்க வை, இங்க வை பார்ப்போம்.
ஏன் என்னத்துக்கு நான் வைக்கிறேன்? எனக்கு ஒரு பொண்டாட்டி 2 பிள்ளைங்களும் இருக்குது.
நான் செத்தா எனக்கு யாரும் இல்லை.
நீ சொல்லு, எனக்கு ஒரு புருஷனும் ரெண்டு பிள்ளைங்களும் இருக்குன்னு. அதெல்லாம் நிஷா உஷாருங்க, ஜம்பிங் பண்ணிடுவா எதுலேருந்து, பைக்கில் இருந்து.
2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கல் உப்பு,
கல் உப்பு பச்சை மிளகா. குழம்பு கொஞ்சம் நிறையா வச்சிட்றீ, நாட்டுக்கோழியெல்லாம் கிடைக்கவும் கிடைக்காது. ஆ அப்புறம் என்னது?
மல்லித்தூள்.
மல்லித்தூள் எத்தனை ஸ்பூனு என்ன ஏதுன்னு அளவு சொன்னால் தானே அவங்க.
சொல்கிறேன் இரு. மல்லித்தூள்னு தானே சொல்லியிருக்கேன்.
இது என்ன குக்கிங், இது என்ன குக்கிங் வீடியோ மாதிரி இருக்கா?
மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன்,
முதல்ல இது ஏதாவது குக்கிங் வீடியோ மாதிரி இருக்கா? காமெடி வீடியோ மாதிரி இருக்குது. சரி, மல்லித்தூள்,
ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன்.
ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூனு.
அடுத்தது
தரணீஸ அப்பா என்ன சொல்லியிருக்கேன்?
பெப்பர் வந்து 1/2 ஸ்பூன்.
மிளகுத்தூள்.
அடுத்தது சிக்கன் மசாலா வந்து 1.5 ஸ்பூன்.
சிக்கன் மசாலா வாங்கலாம் காசு கொடுத்தேன், அவள் சிக்கன் மசாலாவே வாங்க மாட்டா. யார் பிளேடு பழைய சிக்கன் மசாலாவே போட்டு விட்டா.
இஞ்சி பூண்டு என்னது? இஞ்சி பூண்டு என்னது உன் தலையில் அள்ளி கொட்டினாங்க.
ம்
மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன்.
ஏ நிஷா காரமாக வச்சிடாத, அளவா வை, எல்லாரும் சாப்பிட்றது. இன்னொரு குட்டி அடுப்பை வச்சு ஒரு இதை ஆக்கிட்டியே. என்ன பிள்ளை என்னையே இருக்க மாட்டேங்குது. நீ எது சமைச்சாலும் என்னங்கிறது கண்ணிலேயே பார்க்க முடிய மாட்டேங்குது.
இந்த பாரு, இப்போ வேணாம் வேண்டாம், எப்போ வேணாலும் ஊற்றலாம்.
வெறும் ஏய் இப்போ ஊத்துறியா? ஏய் பாதி சமைச்சிக்கிட்டு இருக்கல, எப்போ வேணாலும் ஊற்றலாமா? வறண்டு போய் கிடக்கு பாலைவனம் மாதிரி. இப்போவெல்லாம் ஊற்றக்கூடாது பிள்ளை, அந்த டேஸ்ட் அப்புறம் வராதுல்ல. அந்த முன்னாடி ஊற்றையில்
சமைக்கிறேன் என்கிட்ட நீ சொல்றியா?
நான் சமைச்சு ஒரு நாளைக்கு தின்றுருக்கியா நீ?
நீ சமைச்சு யாரும் திங்கவே முடியாது. லெமன்
லெமன், எலுமிச்சம்பழம். ம் அடுத்தது
எதுக்கு அப்பாங்கிற?
பல்லு கூசுது எலுமிச்சம்பழம். இப்போ அடுத்தது பொங்கலுக்கு இந்த கோழியை போட்டுடலான்னு இருக்கேன்.
செருப்பு எடுத்து அடிச்சிருவேன்.
இது நம்ம வீட்டு கோழி தான் இது. ஏன் மருமக வர்றா, மருமகன் வர்றான், எல்லாம் சொந்தக்காரவங்கெல்லாம் வர்றாங்க.
எவன் வந்தாலும் எனக்கு தேவை, எனக்கு தேவை கோழி. எவன் வந்தாலும் எனக்கு கோழி வேணும்.
என் மவ வர்றா, சின்ன மவ, ரியா எல்லாம் வர்றாங்க. அடித்து அந்த கோழியை போட்டு தாக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏ இப்போ
போடுங்க அங்கிட்ட. என்ன அது அரிசிக்கு வந்து கொத்தி கொத்திக்கிட்டு நிற்கிதுங்க. பா இறக்கையில் சொல்கிறீ கறியை.
இப்போதான் இறக்குறேனே.
ம் இறக்கு இறக்கு. நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி இல்லை இது, வீட்டுக்கோழி. ம் பா செம்ம தூக்கு தூக்கு தெரியும், அப்படியே வாசனை. நீங்கள் நினைப்பீங்க இது 1 கிலோன்னு, கூட தான் வரும். 1.5 கிலோவுக்கு மேலே வரும். பா வாசனை, ஏ வாசனை தூக்கு தெரியும்.
நீ
ஏ காலையிலேருந்து சாப்பிடல வேறையா, வயிற்ற வேற பசிக்குது.
அப்பா அப்பா அப்பான்னு இருக்கு.
அந்த ஆள் கிளம்பி வந்துட போகிறாரு.
முட்டை
முட்டை காமி,
முட்டை இட்ட கோழி.
முட்டை இடுற கோழி. சரி முட்டையும் போட்டு விடு, போட்டு விடு, அதான் டேஸ்ட்டே. அதான் இங்கே ஏறி கோழி வீட்டுக்குள்ளே போய் தின்னுக்கிட்டு இருக்கு.
ஏய் வெளியில வா, போ வெளியில போடு.
அரிசிக்காக வருது போல இருக்கு. ஆனால் கேஸ் தாங்குது,
ம்
கொஞ்சம் ஹீட் ஆனாலும் ஓரளவுக்கு தாங்குதுல்ல. எங்கேயாவது வெளியில் போனால் இது சமைச்சிக்கலாம் நிஷா, சின்ன சின்னதாக. இந்த மாதிரி 4 கிலோ 3 கிலோலாம் தாங்காது. போட்டு இதுலேயே சமைச்சிட்டால நிஷா. இது என்ன பிள்ளை, இதெல்லாம் ஓரமாக எடுத்து வை பிள்ளை. இப்போ சம என்னது அவ்வளோதானே?
இதோ இன்னும் வதக்கணும்ல, பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும்.
எட்டி உட்காரு, எட்டி உட்காருறீன்ன
உட்கார்ற இரு, கிண்டிட்டு தானே உட்கார முடியும். கீழே அடி பிடிச்சிடும்.
மூஞ்சி தெரிச்சிரும் அப்படியே. எட்டி போய் உட்காரு, எட்டி உட்காந்துக்கிண்டு. ஆனால் இதில் சமைக்க முடியும்.
கவனிச்சுக்க முடியல.
சிம்மில் தானே வச்சுருக்க.
இல்லை
தண்ணியை ஊற்றிட்டு எட்டி போயிரு, குக்கர் மூடிய மூடிட்டு. என்ன புள்ள வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காத, தண்ணியை ஊற்று, எட்டி போயிரு. மூணு விசில், எத்தனை விசில்?
5 விசில் போடணும்.
ஏய் 3 விசில் தானே விடுவேன் எப்போதும் கோழி குழம்புக்கு. நாட்டுக்கோழிக்கு 2 விசில் சேர்த்து, பிராய்லர் கோழிக்கு 3 விசில் போதும். அப்படியா? ம். எட்டி போயிரு நிஷா, சூடு கூடாயிரும். நோண்டிக்கிட்டே இருப்பான். நோண்ட கை, இவ கை என்னன்னா நோண்ட கை.
அப்போ கிண்டி விட்டா தானே மசாலாலாம் மேலே இருக்கு. இங்கே வேற இந்த குக்கரில் பாதி இது இருக்கு.
ஆனால் இது காற்றுக்கு அணையிற மாதிரியெல்லாம் கிடையாது இந்த அடுப்பு. அட்டி அருமையாக எரியுதுல்ல.
நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த கறியே முழுகணுண்டி, அப்போ தாண்டி கறி வேகும். தண்ணியை நீ எங்கடி ஊற்றுற? கறி எப்படி முழுகும்?
இது முழுக வச்சிட வேண்டியதானே.
ஒன்றை முழுகாமல் ஆக்கணும். வா, அது கறியை தண்ணி ஊற்று.
ஆக்குவ செருப்பை கொண்டி ஒன்னையெல்லாம் அடிக்க ஆள் இல்லாம திரியிற.
உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நாக்கில் ஊற்றி பாரு.
அதை எப்படி இப்போ உடனே ஊற்றி பார்க்க முடியும்? கொஞ்சம் கொதி வந்தா தான் பார்க்கணும். அதுக்கு
குக்கர் மூடியை போடு. ஏய் ஃபுல்லாக வைக்காதடி, அதாவது வெடிச்சு மூஞ்சி கிஞ்சில் கண்ணு கண்ணில் அடிச்சிட போகுதுரியே, அது வேறு பயமாக இருந்துக்கிட்டே இருக்குது. நிஷா
கொதிக்கணும் செல்வா, கொஞ்சம் கொதிக்க விட்டு இது பண்ணுவோம். அந்த
கொதிக்குது, அதான் அண்ணெல்லாம் நெருப்பு மாதிரி வருது. நீ மூடு குக்கர் மூடிய.
அட கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு தானே உப்பு பார்க்க முடியும்.
கொச்சி ஏதாவது அடுப்பு கிடுப்பு அடிச்சு
அப்ப கிண்டிட்டே இருக்கா கிண்டிட்டே இருக்காங்கிற.
உப்பு பத்தலாட்டி அப்புறம் போட்டுக்குவோம்.
காரம் பத்தலைன்னா
நக்கி பாரு அப்படியே.
கொதிக்கணுமே.
என்னடி உன் சரி,
என்ன பச்சை கசினி கறியை போட்டோன்னே நக்கி பாருன்னா இப்படி பச்சை கறியை நீ கடிச்சு பாப்பியா?
நீ கொதிச்சு உனக்கு சுவையாக வரவும் தான் நக்கி பாப்பியா? இப்போ பாரு,
நீ வேணா பாரு, நான் தரவா? ஆ அடாடா.
நான் தான் கவிச்சே திங்க மாட்டேனே.
இப்போ காலையிலேருந்து யாரு திங்காம வேறதா இருக்கிறது யாரு? இதுக்காக தானே இருக்க.
ம்
இந்தா காட்டு.
வீணான நீ சாப்பிடு.
செத்த இரு செல்வா. அப்ப
நிறுத்த போறேன்.
ஆ போய் நிப்பாட்டிரு, ஓடிரு. இதோட உனக்கு மரியாதை அவ்வளோதான். அப்படியே ஓரமாக நிப்பாட்டிரு, ஸ்டாண்டை போடு. விளையாண்டு முடிச்சாச்சுல்ல, வீட்டுக்குள்ளே போ.
அங்க உட்காந்துருக்கல ஒட்டாடி.
அங்கே என்ன, அங்கே கொட்டாயில் வேணாம், இங்கே உள்ள வீட்டுக்குள்ளே போ. ஆ
சரி மூடியை போட்டுறவா. அப்ப
போட்டுருப்புல இது டேஸ்ட்.
டேஸ்ட்லாம் இப்போ பார்க்க முடியாது, விசில் வந்தா தான் பார்க்கலாம்.
ஆ சரி போடு. குக்கரை போட்டுட்டு ஆ எட்டி போயிரு. 5 விசில் வர்ற வரைக்கும் அடுப்பு எரியுதான்னு பார்ப்போம். வேறு அடுப்பாக இருந்தால் இவ்வளோ பயப்பட மாட்டேன். ஆ நல்லா நல்லா ஆ ஃபுல்லாக நிற்கிறான்னு பார்க்குறேன். உன் சைக்கிள் எங்கே? அண்ணன் கொண்டாந்து சைக்கிள் நிப்பாட்டிட்டான் நீட்டா. போ எடுத்துரு எடுத்துரு பா. சைக்கிளை கொண்டாந்து நிப்பாட்டு புள்ள. தெரியுமா என்னை பற்றி?
பத்தி தெரியாது, சூடம் தெரியாது.
அவ்வளோதாங்க. இப்போ குக்கரை போட்டாச்சு, அது பாட்டுக்கு அழகாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம நாட்டுக்கோழி ரெடி ஆகட்டும், பார்ப்போம். ஓகே அனிஷா, விசில் போட்டியா? தானிஷா 5 விசில் வர்ற வரைக்கும் நிற்கப்பா. விசில் வரவும் பார்ப்போம் குழம்பு டேஸ்ட்டை. இந்த அடுப்பில் எப்படி விசில் வருதுன்னு பாருங்கள்.
வாசனை
வாசனை தூக்குது, வாசனை சும்மா மரண லெவலில் இருக்குது. இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. நிஷா வந்து எட்டி உட்கார சொல்லிட்டேன். இங்கிட்ட நானும் நிஷாவும் சேர் போட்டு பார்த்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். 5 விசில், ஒரு விசில் வந்துருச்சு, ஒரு விசில் வந்துருச்சு.
வேவுதா வேவலையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வெந்துருச்சா வேவலையா? வேவலை.
பிரியாணி மாதிரி வாசனை.
அட்டி மரண லெவலில் தூக்குது நிஷா. ஆனால் இந்த அடுப்பு ஒர்த்தா இல்லையா நிஷா? ஒர்த்து தான். 300 ரூபாய்க்கு, 320 ரூபாய்க்கு இந்த மாதிரி 2 சிலிண்டரும் ஒரு அடுப்பும்.
அத்தை கூட சொன்னாங்கல்ல 1200 ரூபாய்க்கு அடுப்பு வாங்கினேன்டா அப்படின்ட்டு.
சரி, இதில் வந்து நம்ம ஒரு 1.5 கிலோ சிக்கனும்.
கண்டிப்பா வெளியில ஜாமான் இந்த மாதிரி அது தேவைப்படுற ஐட்டம்லாம் எடுத்து போயிட்டோம்னா இந்த அடுப்பை வச்சு
ஆனால் இதில் ரொம்ப ஹெவியாக ஆக்கக்கூடாது. இந்த நாட்டுக்கோழி செஞ்சதே நம்ம தப்பான விஷயம். ஆனால் ஒருத்து தான் செஞ்சுக்கிட்டு தான்.
எடுத்துட்டு தோசை, சட்னி, தோசை, காஃபி, பால் அந்த மாதிரி,
காப்பி, பால், தோசை சுட்டுக்கலாம், இட்லி, ஒரு எடு இட்லி, ஆம்லேட்டு போடுறது, அந்த மாதிரி
முட்டை ஆம்லேட்டு அந்த மாதிரி சிம்பிளாக உள்ள அந்த மேகி செய்யறது. மேகிக்கெலாம் ஒன்றுமே தேவையில்ல, ஒரு குண்டா ஒரு கரண்டி, மேகி 4-5 பாக்கெட்டு டன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். போட்டு 2 நிமிஷம் தானே மேகி வேகும், அதுக்கு மேலே வேகாது.
அது பேப்பர் தட்டு அந்த மாதிரி கொண்டுட்டு போயிட்டோம்னா டக்குன்னு அங்கே எங்கே இருக்கணும் அங்கேயே சாப்பிட்டு.
சக்குன்னு அங்கே எங்கே வேணாலும் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, நிஷாவுக்கு இன்னும் 2 சிலிண்டர் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேயா? இருங்க, ஒரு விசில் வந்துருச்சு. குழம்பு திறக்கையில் பார்ப்போம், இன்னும் 4 விசில் வரட்டும்.